மஹிந்தவின் ரகசியத்தை கண்டுபிடிக்க முயற்சித்த அனுர அரசின் அமைச்சர் விரட்டி அடிப்பு. சர்ச்சைக்குரிய மல்வானை ஆடம்பர மாளிகை மஹிந்தவின் ஆஸ்தான சோதிடர் வாக்குமூலம். தூசு தட்டப்படவுள்ள முக்கிய வழக்குகள் விசாரணை களத்தில் ஷானி அபேசேகர. நாடாளுமன்றத்திற்குள் நுழைய ரணிலுக்கு அழைப்பு. சஜித்தின் கட்சிக்குள் ஊடுருவியுள்ள அமெரிக்க முகவர்கள். யாழ் மாவட்டத்திற்கு ஐநூறு மில்லியன் நிதி ஒதுக்கீடு. உணவு தவிர்ப்பில் ஈடுபட்ட முன்னாள் போராளி மூன்றாவது நாளாகவும் தொடர் போராட்டம். இலங்கை இந்திய வெளிவிவகார அமைச்சர்களுக்கிடையில் பேச்சுவார்த்தை. உள்ளூராட்சி தேர்தலில் தமிழரசு கட்சி தனித்தே போட்டியிடும் வெளியான அறிவிப்பு. வரவு செலவு திட்டத்திற்கு அமைச்சரவை அனுமதி. புறக்கணிக்கப்படும் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு சுமந்திரன் காட்டம். இன்னொரு வித்தியா உருவாக்கப்பட வேண்டுமா? அமைச்சர் எழுப்பிய கேள்வி. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ரகசியமாக சென்று வருவதாக கூறப்படும் தியான மையம் பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது. கம்பகா பகுதியில் உள்ள தியான மையத்துக்கு பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க நேரில் சென்று விசாரணை நடத்தியுள்ளார். எனினும் அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள் தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்கவை உள்ளே அனுமதிக்கவில்லை. உள்ளூர்வாசிகள் குழுவிடமிருந்து கிடைத்த தகவலை தொடர்ந்து பிரதி அமைச்சர் அங்கு சென்றிருந்தார். கம்பகாவின் யகோடா பகுதியில் இந்த தியான நிலையம் அமைந்துள்ள நிலையில் அதனை கண்டுபிடிக்கும் முயற்சியில் பிரதி அமைச்சர் ஈடுபட்டுள்ளார். மஹிந்த தரப்பின் செயற்பாடு குறித்து அந்த பகுதி மக்கள் ஆளும் தரப்புக்கு முறைப்பாடு செய்த நிலையில் அது குறித்து ஆராயும் நோக்குடன் பிரதி அமைச்சர் அங்கு சென்றிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் மஹிந்த தரப்பினரால் அவருக்கு உள்நுழைய அனுமதி மறுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடந்த காலத்தில் பாரிய சர்ச்சையை தோற்றுவித்த மல்வானை ஆடம்பர மாளிகை பசில் ராஜபக்ஷவினுடையதுதான் என்று மஹிந்த ராஜபக்ஷவின் ஆஸ்தான சோதிடர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் ஆஸ்தான சோதிடரான சுமணதாச அபேகுணவர்த்தன இணையதள செய்தி சேவை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் இதனை குறிப்பிட்டுள்ளார். மல்வானையில் அமைக்கப்பட்டுள்ள ஆடம்பர மாளிகைக்கு அடிக்கல் நாட்டுவதற்கான சுப முகூர்த்தம் தன்னால் குறித்து கொடுக்கப்பட்டது என்றும் முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷவின் மனைவி புஷ்பா ராஜபக்ஷவின் வேண்டுகோளுக்கு இணங்க அதனை செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
எனினும் கடந்த காலங்களில் குறித்த மாளிகை தன்னுடையது இல்லை என்று பசில் ராஜபக்ஷ மறுப்பு தெரிவித்திருந்த நிலையில் தற்போது அது அரசாங்கத்தினால் கையேற்கப்பட்டு பாழடைந்து போயுள்ளது. அவ்வாறான பாரிய மாளிகையொன்றை சாதாரண பொதுமகன் ஒருவரால் நிர்மாணிக்க முடியாது என்று சுட்டிக்காட்டியுள்ள சுமணதாஸ் அபேகுணவர்தன பசில் ராஜபக்ஷ அதன் உரிமையாளர் இல்லை என்று கூறுவதையும் கேள்விக்குட்படுத்தியுள்ளார். ஊடகவியலாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை தொடர்பான விசாரணையை ஷானி அபேசேகர உள்ளிட்ட புலனாய்வாளர்கள் குழுவிடம் ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி லசந்தவின் கொலை உள்ளிட்ட சர்ச்சைக்குரிய கொலைகள் தொடர்பான விசாரணைகள் பல்வேறு காரணங்களால் குற்றப்புலனாய்வு துறையின் விசாரணைகளிலிருந்து நீக்கப்பட்ட விசாரணை அதிகாரிகளின் கீழ் ஒப்படைக்க உள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் ரக்பி வீரர் வசீம் தாஜூன் கொலை, கொழும்பை சுற்றியுள்ள பதினோரு இளைஞர்கள் கடத்தப்பட்டு காணாமல் போனமை, பாரத லட்சுமண் பிரேமச்சந்திர கொலை, பத்திரிகையாளர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலை மற்றும் ரத்துபஸ்வல துப்பாக்கி சூடு போன்ற விசாரணைகள் ஷானி அபேசேகரவின் மேற்பார்வையின் கீழ் நடத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி முந்தைய அரசாங்கம் ஷானி அபேசேகர உள்ளிட்ட அதிகாரிகளை விசாரணையில் இருந்து நீக்கி விசாரணை தொடராமல் தடுக்க நடவடிக்கை எடுத்ததாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. எனினும் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் தொடர்புடைய விசாரணையை தொடர இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறப்படுகின்றது. எதிரணிகளை வழிநடத்துவதற்காக நாடாளுமன்றம் வருமாறு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிரணி உறுப்பினர்களுடன் நடைபெற்ற சந்திப்பின் போதே மேற்படி கோரிக்கை ரணிலிடம் முன்வைக்கப்பட்டுள்ளதாக கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. எனினும் நாடாளுமன்றம் வருவதற்குரிய திட்டம் தன்னிடம் இல்லை என்றும் நாடாளுமன்றத்துக்கு வெளியில் அரசியல் பயணம் தொடரும் என்றும் ரணில் அறிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றம் வருவதாக இருந்தால் தேசிய பட்டியல் எம்பி பதவியை துறப்பதற்கு தயார் என ரவி கருணாநாயக்க மற்றும் ஃபைசர் முஸ்தபா ஆகியோர் அறிவித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவில் சில அங்கத்தவர்கள் கட்சியின் செயற்பாட்டுக்கு எதிரான கருத்துக்களை வெளியிட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆளும் தரப்பின் செயற்பாடு தொடர்பிலான விமர்சனங்களை ஐக்கிய மக்கள் சக்தி அடுக்கிக் கொண்டிருந்தாலும் உட்கட்சி விரிசல்கள் நாளுக்கு நாள் அதிகரித்தே காணப்படுகின்றது. இந்நிலையில் ஐக்கிய அமெரிக்க சர்வதேச மேம்பாட்டு நிறுவனத்திடமிருந்து, அதாவது யுஎஸ்எய்ட், அந்த கட்சியின் சில தரப்பினர் பணம் பெற்றதாக குற்றம் சாட்டப்படுகின்றது. இந்நிலையில் அதனுடன் தொடர்புடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் செயற்பாட்டாளர்கள் மீது உடனடியாக விசாரணை நடத்துமாறு கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
Sujeewa Senasinghe தலைமையிலான இளம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு இது தொடர்பாக இந்த முயற்சியை எடுத்துள்ளதாக அறியப்படுகின்றது. கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சிலர் யுஎஸ்ஐடிலிருந்து பணம் பெற்றதாக கூறப்படுவது குறித்து எங்களுக்கு இப்போது கடுமையான சந்தேகங்கள் உள்ளன என சுஜீவ சேனசிங்க தரப்பு பகிரங்கப்படுத்தியுள்ளது. அவர்கள் எங்கள் கட்சியின் சித்தாந்தத்தையும் திட்டங்களையும் ரணில் விக்ரமசிங்கவின் நலன்களுக்கு ஏற்ப கையாள முயன்றார்களா என்ற சந்தேகங்கள் உள்ளன என்றும் குற்றம் சுமத்தப்படுகின்றது. நாட்டில் இருக்கும் அனைத்து சட்டவிரோத தொழில் நடவடிக்கைகளையும் நிறுத்துவதற்கு தமது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கடற்தொழிலாளர்களுக்கும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்றைய தினம் பிற்பகல் புங்குடுதீவில் இடம்பெற்றுள்ளது. இதன்போது கருத்து தெரிவிக்கின்ற போது அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மேலும் வரவு செலவு திட்டத்தை தொடர்ந்து பல்வேறு அபிவிருத்தி திட்டங்களை முன்னெடுக்க உள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். யாழ் மாவட்டத்துக்கு ஐநூறு மில்லியன் நிதி தருவதாக அனுர தெரிவித்ததாகவும் அவர் இதன் பொழுது சுட்டிக்காட்டினார். பத்தம்ச கோரிக்கைகளை முன்வைத்து முள்ளிவாய்க்கால் பகுதியில் உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள முன்னாள் போராளி இன்றைய தினம் மூன்றாவது நாளாகவும் தன்னுடைய போராட்டத்தை முன்னெடுத்துள்ளார். உணவு தவிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்ற முன்னாள் போராளிக்கு பல்வேறு தரப்பினரும் தமது ஆதரவை வழங்கி வருகின்ற நிலையில் நேற்றைய தினம் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மற்றும் பொதுச் செயலாளர் செல்வராசா கஜேந்திரன் உள்ளிட்டவர்கள் அவரை நேரில் சென்று பார்வையிட்டுள்ளனர். இந்நிலையில் குறித்த போராளியின் கொள்கைகளுடன் தாம் உடன்பட்டு செல்வதாகவும் இவருடைய கோரிக்கைகள் அடங்கிய வகையிலே புதிய அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்குவதற்கான முயற்சிகள் தங்களால் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அது சாதகமாக அமைகின்ற பட்சத்தில் நீங்கள் கேட்கின்ற கோரிக்கைகள் நிறைவேறும் எனவும் குறித்த இருவரும் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் உடனடியாக இதனை செயல்படுத்த முடியாத காரணத்தினால் உங்களது உயிரை இழக்க நாங்கள் விரும்பவில்லை. ஆகவே எங்களது இந்த முயற்சிக்கு ஒரு குறுகிய கால அவகாசத்தை கொடுத்து தங்களுடைய போராட்டத்தை நிறைவு செய்யுமாறு கோரியிருந்தனர். இருப்பினும் தமிழரசு கட்சியினுடைய உறுதியான நிலைப்பாட்டை அறிவிக்காத நிலையில் மூன்று கட்சிகளையும் சேர்ந்த பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இணைந்து வந்து குறித்த அரசியல் அமைப்பு விடயத்திலே தனது கோரிக்கைக்கு ஏற்ற வகையிலே தாங்கள் விடயங்களை கையாளுவதாக உத்தரவாதம் தரப்படும் பட்சத்தில் தான் இந்த உணவு தவிர்ப்பு போராட்டத்தை கைவிடுவதாகவும் குறித்த முன்னாள் போராளி அறிவித்துள்ளார். இலங்கை இந்திய வெளிவிவகார அமைச்சர்களுக்கு இடையே விசேட பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுள்ளது. இலங்கையின் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் இந்திய வெளிவிவகார அமைச்சர் சுப்பிரமணியம் ஜெய்சங்கரை இன்றைய தினம் சந்தித்துள்ளார். எட்டாம் இந்து சமுத்திர மாநாட்டில் பங்கேற்றிருந்த நிலையில் இலங்கை வெளியுறவு அமைச்சர் இந்திய வெளியுறவு அமைச்சரை சந்தித்துள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையில் உறவுகளை வலுப்படுத்திக் கொள்வது குறித்து கலந்துரையாடப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இதேவேளை இலங்கையின் பொருளாதார மீட்சிக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட போவதாக இந்திய வெளியுறவு அமைச்சர் உறுதியளித்துள்ளார். தன்னுடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் தளத்தில் அமைச்சர் ஜெய்சங்கர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி முன்னர் எடுத்த தீர்மானத்துக்கு அமைய தனித்தே போட்டியிடும் என கட்சியின் மத்திய குழு தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியனின் இல்லத்தில் நேற்றைய தினம் கூடியது. இதன்போது கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் தலைமையில் கூடிய அந்த கூட்டத்தில் அந்த கட்சியின் மறைந்த தலைவர் மாவை சேனாதிராஜாவுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் பல விடயங்கள் ஆராயப்பட்டதுடன் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் நடைபெறும் என்று கருதப்படுகின்ற உள்ளூராட்சி தேர்தலில் கட்சி முன்னர் தீர்மானித்தது போன்று தனித்தே போட்டியிடுவது என்று தீர்மானிக்கப்பட்டது. எனினும் தமிழர் பிரதிநிதித்துவம் பறிபோகும் என்று கருதப்படும் சபைகளில் மாத்திரம் கூட்டாக போட்டியிடுவது என்றும் இது தொடர்பில் முன்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகித்த கட்சிகளுடன் பேசுவது எனவும் தீர்மானிக்கப்பட்டது. இதேபோன்று உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்பாளர்களை தெரிவு செய்வது தொடர்பில் பதில் தலைவரும் பதில் பொதுச் செயலாளரும் தீர்மானித்து செயற்படுவது என்றும் இணக்கம் காணப்பட்டது. இதே நேரம் புதிய ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்கு எதிராக ஒன்றிணைந்து செயற்பட தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பதில் தலைவருக்கு எழுதிய கடிதம் கூட்டத்தில் வாசித்து காட்டப்பட்டது. இது தொடர்பாக ஆராய அமைக்கப்பட்ட ஏழு பேர் குழுவிலிருந்து சாணக்கியன் எம்பி விலகினார். அவர் தனது இடத்துக்கு ஸ்ரீநேசன் எம்பியை நியமிக்குமாறு சிபாரிசு செய்தார். மேலும் புதிய அரசமைப்பு தொடர்பான விடயங்களை அரசாங்கம் விரைவுபடுத்த வேண்டும் என்று ஊடகங்களுக்கு தகவல் வெளியிட்ட சுமந்திரன் வலியுறுத்தினார். இலங்கை தமிழரசு கட்சியின் ஒழுக்காற்று குழுவும் மாற்றியமைக்கப்பட்டதுடன் அதன் தலைவராக த குருகுலராஜா நியமிக்கப்பட்டார். இதேபோன்று கட்சியின் மறைந்த முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜாவின் உடலத்துக்கு கட்சி கொடி போர்த்தப்பட்ட விவகாரம் தொடர்பிலும் பேசப்பட்டது. கட்சியிலிருந்து இடைநிறுத்தப்பட்டவர் ப அரியநேத்திரன் எவ்வாறு கொடி கட்சியை போர்த்த முடியும் என்றும் இது தொடர்பில் விசாரிக்கவும் முடிவு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தினை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். அதன்படி நிதி ஒதுக்கீட்டு சட்ட மூலத்தின் இரண்டாம் வாசிப்பு அல்லது பாதீட்டு உரையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற அடிப்படையில் இன்றைய தினம் காலை பத்து முப்பதுக்கு நாடாளுமன்றத்தில் முன்வைத்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் முதலாம் வாசிப்புக்காக கடந்த ஒன்பதாம் தேதி அன்று பிரதமர் ஹரணி அமரசூரியவினால் நாடாளுமன்றத்துக்கு முன்வைக்கப்பட்டது.
இந்த நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீட்டின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் நாளை முதல் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை ஏழு நாட்கள் நடைபெறும். இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து குழுநிலை விவாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பமாகி மார்ச் மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை நடைபெறவுள்ளது. பாதீட்டின் மீதான வாக்கெடுப்பு எதிர்வரும் மார்ச் இருபத்தி ஓராம் தேதி மாலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளதாக நாடாளுமன்ற தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வை காலம் தாழ்த்தாது முதலில் மக்களுக்கு முன்வைக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்ட தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தமிழ் மக்களுக்கு எவ்வாறான அரசியல் திருத்தம் வேண்டும் என்பது தங்களுக்கு தெரியும். தங்களுக்கு மக்கள் ஆணை இருப்பதாக இந்த அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். நாடு பூராகவும் அவர்களுக்கு மக்கள் ஆணை வழங்கியிருக்கின்றார்கள். வடக்கிலும் தமிழ் மக்கள் அவர்களுக்கு ஆணை வழங்கி இருப்பதாக சொல்லுகின்றார்கள். ஆனால் அண்மை காலமாக அரசாங்கத்தின் முக்கிய பிரதிநிதிகள், குறிப்பாக அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ, தற்போது பொருளாதார பிரச்சினை தான் முக்கியமானது, அதனையே நாங்கள் கவனிப்போம், அரசியலமைப்பு பற்றி பின்னர் பார்த்துக் கொள்வோம் என்று கூறியிருக்கின்றார். வேறு சிலர் மூன்று வருடங்களின் பின்பே அரசியலமைப்பு பற்றி பேசலாம் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதனை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இந்த நாட்டின் பிரதான பிரச்சினை தமிழ் தேசிய பிரச்சினை. வேறு எந்த பிரச்சினை சம்பந்தமாகவும் இந்த நாட்டிலே முப்பது ஆண்டுகள் யுத்தம் நடைபெறவில்லை. பொருளாதார பிரச்சினைக்கு அடிக்கோலியாக இருப்பதும் இந்த தமிழ் தேசிய பிரச்சினையே. எனவே இதனை நாங்கள் விட்டுவிட்டு பொருளாதார பிரச்சனையை அவர்கள் முதலில் கவனிப்போம் என்று சொல்வதை ஏற்க முடியாது. எனவே நாங்கள் அரசாங்கத்திடம் வலிந்து கோருவது, நீங்கள் மக்களுக்காக வழங்குவதென வாக்குறுதி அளித்து உங்களுடன் இருக்கின்றது என்று சொல்லுகின்ற அரசியல் தீர்வை காலம் தாழ்த்தாது முதலில் மக்களுக்கு முன் வைக்க வேண்டும். உங்களிடத்தில் அரசியல் தீர்வு இருக்கின்றது என்று சொல்லுகின்றீர்கள், அதனை காலம் தாழ்த்தாமல் முன்வையுங்கள். தமிழ் மக்களின் பிரதான கட்சியான தமிழரசு கட்சியின் இனப்பிரச்சினை தீர்வு தொடர்பான நிலைப்பாடு சகலருக்கும் தெரியும். காலா காலமாக இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து அரசியல் தீர்வு எவ்வாறானதாக இருக்க வேண்டும் என்று சுட்டிக்காட்டி வந்துள்ளது. எனவே இதில் நாங்கள் எங்களது நிலைப்பாட்டை புதிதாக முன்வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாட்டில் சரியான சட்ட நடவடிக்கை இல்லாமல் இன்னொரு வித்யா உருவாக்கப்பட வேண்டுமா என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் கேள்வி எழுப்பியுள்ளார். யாழ்ப்பாணம் புங்குடுதீவு கடற்தொழிலாளர்களுக்கும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனுக்கும் இடையான சந்திப்பொன்று நேற்றைய தினம் பிற்பகல் புங்குடுதீவில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கின்ற போது அவர் குறித்த விடயத்தை தெரிவித்தார். வித்யாவுக்கு நடந்த கொடூரத்தை போல எங்களது கண்களுக்கு தெரியாமல் நிறைய விடயங்கள் நடந்து கொண்டிருப்பதாகவும் சுட்டிக்காட்டினார்.
மேலும் அவ்வாறான சம்பவங்கள் நடைபெற்றாலும் வெளியில் சொல்வதற்கான வாய்ப்பும் இல்லாமலாக்கப்படுவதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.